ஒரு காலத்தில் முருகப்பெருமான் குருகுலத்தில் ஒரு பரம ஞானியிடம் கல்வி கற்று வந்தார். அங்கு பல மாணவர்களும் கற்று வந்தனர். இப்படி இருக்கையில் ஒரு நாள் குரு அனைத்து மாணவர்களையும் கூப்பிட்டு ஒரு பரீட்சை வைத்தார். அதன்படி நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஒளிரும் கலசத்தைக் கொண்டு ஒரு நாள் முழுவதும் தண்ணீர் சிந்தாமல் தூக்கிச் செல்ல வேண்டும் என்று சொன்னார். இதனை கேட்டு மாணவர்கள் அனைவரும் மிக கவனமாக கலசத்தை தூக்கிச் சென்றனர். அப்படி தூக்கி செல்லும் போது சிலர் மனதிற்குள் நொந்தனர், சிலர் கோபப்பட்டனர், சிலர் பயந்தனர். ஆனால் முருகன் மட்டும் அமைதியாக கலசத்தை தண்ணீர் சிந்தாமல் தூக்கிச் சென்றார். மாலை ஆனபின் குரு, இன்றைய நாள் எப்படி இருந்தது என்று கேட்டார். மாணவர்கள் அனைவரும் இவை அருவருப்பான பரீட்சை, எனக்குள் பயம், கோபம், நெருக்கடி போன்றவை ஏற்பட்டதாக சொன்னார்கள். முருகன் மட்டும் சொன்னார், இந்த ஒரு நாள் முழுவதும் என் மூச்சையும் மனதையும் கவனித்தேன். அதனால் நான் என்னை அறிந்தேன். அப்போது குரு சிரித்துக்கொண்டே, அதுவே பரீட்சையின் உண்மை நோக்கம். வெளி எதிராளியை வெல்வதற்கு முன்னால் உன் உள்ளத்தை வெல்லுங்கள். இன்று நீ அதனை செய்தாய். ஆகவே நாம் அனைவரும் நமது முகாமை, சினம், பயம், ஆசை இவையெல்லாம் நம்மை சோதிக்க வரும். ஆனால் அமைதியாகவும் விழிப்புடனும் இருந்தால் நாம் நம்மையே வெல்லலாம். உன் உள்ளத்தை அறிந்தால்தான் உலகம் உன்னை அறியும். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் MuruganWisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.